SPT Farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புது வரவாக 10 கிர்மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெகுலராக வார வாரம் நம்ம வந்து கிர்மாடுகளோட விற்பனை பதிவு பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த 10 கிர்மாடுகள் என்னென்ன விலையில் இருக்குது, எது எல்லாமே நம்ம இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் மொத்தமாக 10 கிர்மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 10 கிர்மாடுகளும் அனைத்தும் ஒரிஜினல் மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதாவது குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட பாவ்நகர் பிளட் லைன் மாடுகள் தான். நீங்கள் கிராஸ் செக் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்துமே ஒரிஜினல் மாடுகளாக விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு எந்த ஈத்தில் கறவைக்கு எப்படி இது எல்லாமே பார்க்கலாம். ஸோ இந்த 10 மாடுகளில் வந்து தலையீத்து, ரெண்டாம் ஈத்து, மூன்றாம் ஈத்து, இது 3 வெரைட்டியும் இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி மாடு பல் வந்து 4 பல், 6 பல் இந்த ரேஷியோவில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே மாட்டோட கறவையை பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 10 முதல் 14 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கக்கூடிய மாடுகளாக அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. எல்லா மாடுகளும் செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வராங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. எல்லாமே வந்து செலக்டட் ப்ரீடோட தான் எடுத்துகிட்டு வராங்க. அனைத்து மாடுகளும் 10 முதல் 14 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுகளாக இருக்கும். இந்த கறவை திறனை அவங்களோட ஃபார்மில் போய் நீங்கள் செக் பண்ணியே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே நல்ல கறி ஏற்றத்தில், நல்ல பாடி பில்டிங்கு, நல்ல நீட்டு போக்கான மாடுங்க. அதே மாதிரி எல்லாமே அந்த திமில் ஏத்தமாக தான் இருக்குது. ஒரிஜினல் மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இவங்கள்ட்ட மாடு மட்டும் விற்பனைக்கு இல்லை, அதாவது ஒரு டெய்ரி ஃபார்ம் அமைக்கிறதுக்கான ட்ரைனிங்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ மாடு வாங்கிறதுக்கான லோன்ஸும் அரேஞ்ச் பண்ணி தரதா சொல்கிறாங்க. மத்திய அரசு மூலயமா வந்து இந்த மாடு வளர்ப்புக்கு, கால்நடை வளர்ப்புகளுக்கு வந்து லோன் கொடுக்கறதாகும். ஸோ அந்த ஸ்கீம் மூலயமா உங்களுக்கு வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி தரதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான எலிஜிபிலிட்டி ஆப்ஷன்லாம் நிறைய இருக்குது. அது என்னன்றதையும் நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கலாம். மோஸ்ட்லி நீங்கள் மாடு வாங்க வரீங்க அப்படின்னா நேரில் கிளம்பி வர சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ட்ரைனிங்கும் அட்டன் பண்ணுற ஐடியா இருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ ட்ரைனிங் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு அங்கே தங்குறதை பற்றின பிரச்சனைலாம் கிடையாது. ஸோ அவங்க ஃபார்ம்லேயே தங்கி நீங்கள் 2 நாள் ட்ரைனிங் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான தங்குமிடம் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. சரியான முறையில் நம்ம ட்ரைனிங் எடுத்து ஒரு டெய்ரி ஃபார்ம் அமைக்கிறோம். ஸோ ஒரு A2 மில்க்குக்காக டெய்ரி ஃபார்ம் அமைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் சரியான முறையில் ட்ரைனிங் எடுத்தால் ரொம்ப கூடுதல் மதிப்பாக இருக்கும் நம்ம பண்ணைக்கு. ஸோ மாடுகள், அதாவது இந்த கிர்மாடுகள் மட்டும் இவங்ககிட்ட விற்பனைக்கு இல்லாமல் நீங்கள் வடநாட்டு மாடுகள் எது கேட்டாலும் இவங்க வந்து எடுத்து கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஸோ அது என்ன டீட்டெயில் அப்படின்றது நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அனைத்து மாடுகளும் நல்ல குணம் கொண்ட மாடுகள் தான், சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான். இவங்க நேராக போய் ஒவ்வொரு மாடும் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதை தான் தெரிவிக்கிறாங்க. இதில் ஒரு மாடு பார்த்தா சரியான காம்பு போலங்க, அரை அடி இருக்கும் போல் அந்த மாட்டுக்கு காம்பு. அந்த அளவுக்கு நல்ல கன காம்பாக இருக்குது. உங்களுக்கு மிஷின் கறவைக்கும் ரொம்பவும் நல்லாயிருக்கும். A2 மில்க்குக்கு மிகச்சிறந்த மாடுங்க. கண்டிப்பாக டெய்ரி ஃபார்ம் அமைக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க கிட்ட எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது 95,000 ரூபா முதல் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விலை வந்து கூடுதலாக தெரியும், இருந்தாலும் அதை வந்து குஜராத்லேருந்து கொண்டு வரணும் அப்படின்றது ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்குது. ஸோ அதை ட்ரெயின் மூலியமாகவோ டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ கொண்டு வந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கான ப்ராப்பரான லைசன்ஸ் வாங்கணும், அவங்க கோர்ட்டில் வந்து அப்ரூவ்டு வாங்கணும். இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் முடித்து தான் மாடு வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வருது. அதனால் ஒரு ரூபா கூட இருந்தாலும் அனைத்துமே ஒரிஜினல் மாடுகளாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு உங்களோட தேர்வு முறை கிர் மாடுகளாக இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் ஸ்ரீ அரவிந்த் கௌ சேவா அப்படின்ற ஃபார்மில் இருக்குது. இவங்க வந்து மாடு சேல்ஸ் மட்டும் இல்லாமல் கோசாலாவும் வச்சு பண்ணிட்டு வராங்க. இதையும் தாண்டி அகர்வுட் இது எல்லாமே வந்து இந்த கோசாலாவில் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கு தேவையான மாடுகளோ உங்களுக்கு அகர்வுட் எதுனா தேவைனாலும் தாராளமாக நீங்கள் அரவிந்த் கௌசேவாவை காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் இருக்குது. மாடு எடுக்கணுன்னா கம்பல்சரி நீங்கள் ஃபார்முக்கு வந்து எடுத்தால் தான் பெட்டராக இருக்குன்றாங்க. உங்களுக்கு ஏற்ற கறவையில், உங்களுக்கு ஏற்ற முகலட்சணத்தில், ஸோ என்ன குணமான மாடு வேணுமோ நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போகிறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ இது மாதிரியான உங்கள் கால்நடைகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் கால்நடைகளோட விற்பனை பதிவையும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.